அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்கத்தார் என்று அழைக்கப்படுகிற வாப்பா அவர்களுடைய நல்லாசியால் அந்த வகையிலே ஆன்மீகத்தினுடைய அவசியம் என்ற தலைப்பில் ஒரு சில கருத்துக்களை கொடுக்கப்பட்ட நேரத்தில் சொல்ல நான் விரும்புகிறேன். அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆன்மீகம் என்று நாம் தமிழிலே சொல்கிற இந்த சொல் பொதுவாக நாம் வழக்கிலே நடைமுறையிலே சொல்கிற தசவுஃப், தரீக்கத் என்பதை குறிக்கிறது. குரானுடைய பாஷையில் நாம் இதை சொல்ல வேண்டும் என்றால் தஸ்கியத்து நப்ஸ், அதை அப்படித்தான் அல்லாஹ் அழைக்கின்றான். ஹதீஸினுடைய பாஷையில் இதை நாம் சொல்ல வேண்டும் என்றால் இஹ்சான், இப்படித்தான் அண்ணல் நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதை அடையாளப்படுத்துவார்கள். இந்த இஹ்சான், இந்த தஸ்கியத்து நப்சு, தசவ்வுஃபு, தரீக்கத்து, ஆன்மீகம் இதுவெல்லாம் அவசியம் என்பது நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு பேருண்மை. ஷரீஅத்து, தரீக்கத்து என்ற சொற்றொடரை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஷரீஅத்தை வலியுறுத்தக்கூடிய எல்லா நன்மக்களும் தரீக்கத்தையும் வலியுறுத்துவார்கள் ஒரு சிலரை தவிர. ஆனால் ஷரீஅத் என்பது உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் அது ஒரு பஸ்ஸு என்றால் அந்த பஸ்ஸு ஓடுவதற்கு, அந்த பேருந்து ஓடுவதற்கு ரோடு தேவை. தரீக்கத்துன்னு சொன்னாலே ரோடு, பாதை என்றுதான் அர்த்தம். ஷரியத்தை, அந்த ஷரியத் என்ற பேருந்தை நாம் ஓட்டிச் செல்ல வேண்டும் என்றால் தரீக்கத் என்ற ரோடு அவசியம். வாகனத்திற்கு பாதை அவசியம் என்பதை போல ஷரியத்திற்கு தரீக்கத் என்ற அந்த பாதை அவசியம். பாதை இல்லாமல் எந்த வாகனமும் ஓடாது, ஓட முடியாது என்பது நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு பேர் உண்மை. அந்த வகையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை பற்றி நமக்கு புரிய வைக்கிற பொழுது ஈமான், இஸ்லாம், ஈமான் என்றால் என்ன என்று ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனித வடிவில் வந்து கேட்ட பொழுது எதை கொண்டெல்லாம் ஈமான் கொள்ள வேண்டும், ஈமானுடைய 6 காரியத்தை பதிலாக சொன்னார்கள். இஸ்லாம் என்றால் என்ன, மல் இஸ்லாம் என்று கேட்கப்படுகிற பொழுது இஸ்லாத்தினுடைய 5 கடமைகளை பதிலாக சொன்னார்கள்.
இந்த ரெண்டும் போதும் என்றால் இத்தோடு கேள்வி பதில் முடிந்திருக்கும். ஆனால் மூன்றாவது ஒரு கேள்வியை ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள். மல் இஹ்சான், இஹ்சான் என்றால் என்ன என்று கேட்கிறார்கள். ஈமானையும் இஸ்லாமையும் அழகுபட செய்வதற்கு இஹ்சான் என்று பெயர். செய்வதை திருந்தச் செய் என்று தமிழிலே சொல்லுவார்கள். எதை செய்தாலும் அதை நாம் ஒழுங்காக செய்ய வேண்டும், முறையாக செய்ய வேண்டும், முழுமையாக செய்ய வேண்டும். ஈமான் கொள்வதாக இருந்தால் அந்த ஈமானை முறையாக முழுமையாக ஈமான் கொள்ள வேண்டும். இஸ்லாத்தினுடைய கடமைகளை நாம் நிறைவேற்றுவதாக இருந்தாலும் அதையும் அழகுபட முறையாக திருத்தமாக அதை செய்ய வேண்டும். அதற்கான வழிமுறை என்ன? அதுதான் இஹ்சான். செய்வதை திருந்தச் செய்வது எப்படி என்று கேட்கப்பட்ட பொழுது பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில்தான், அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு, நீ அல்லாஹுவை வணங்க வேண்டும், அல்லாஹுவை பார்ப்பதை போல வணங்க வேண்டும். ஃபஇல்லம் தகுன் தராஹு, நீ ஒருவேளை அல்லாஹுவை பார்க்கவில்லை என்றால், ஃபஇல்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக, அவன் உன்னை பார்க்கிறான் என்று நினைத்து கொண்டு நம்பிக்கொண்டு வணங்க வேண்டும். இங்கு இரண்டு நிலைகளை, தரீக்கத்தினுடைய இரண்டு நிலைகளை இஹ்சான் என்ற பெயரிலே பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவார்கள். ஒன்று முராக்கபா, இன்னொன்று முஷாஹதா. முராக்கபா என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை பார்க்கிறான், நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த நிலையை நாம் மனதிலே உருவாக்கி உருவகம் கொடுத்து கொண்டிருப்பது. அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்பது நம்முடைய நம்பிக்கை. அல்லாஹ் நம்மளை பார்க்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க வேண்டும், ஒரு மனிதன் காஃபிராகி விடுவான். எனவேதான் சூஃபியாக்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் நம்மளை பார்க்கிறாங்கிறது உனக்கு நம்பிக்கை இருக்குது, நம்பலைன்னு சொன்னா குஃபுர் வந்துவிடும். அல்லாஹ் பார்க்கிறான் என்ற அந்த நம்பிக்கையோடு நீ பாவம் செய்கிறாய் என்றால் உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்க வேண்டும், எவ்வளவு துணிச்சல் இருக்க வேண்டும். அந்த துணிச்சலை மறுப்பதுதான் இஹ்சான் என்பது. பாவம் செய்வதற்கு துணிந்து விடக்கூடாது, அவனை மட்டுப்படுத்த வேண்டும், கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்கு தான் இஹ்சான் நமக்கு முறையாக கற்றுத்தருகிறது. அடுத்த நிலை முஷாஹதா, அல்லாஹுவை பார்ப்பதாக நாம் கற்பனை செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹுவை நாம் பார்ப்பதாக, முன்னிலையில் அவன் நிற்பதாக நாம் கற்பனை செய்து கொண்டு நாம் இபாதத்து செய்தால் எப்படி இபாதத்து செய்வோம், எப்படி வணங்குவோம், வழிபடுவோம். இது இபாதத்திற்கு மட்டுமல்ல, எல்லா நிலைகளிலும் நீங்கள் அல்லாஹுவை பார்க்கிறீர்கள், அவன் முன்னாடி உங்களை முன்னாடி நின்று கொண்டிருக்கிறான், பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அல்லாஹுவை பார்க்கிறோம் என்பது அல்ல, பார்க்கிறோம் என்று கற்பனை செய்ய வேண்டும். அப்படி கற்பனை செய்வது, அந்த கற்பனை நாளா வட்டத்தில் அது உங்களுக்கு ஒரு முஷாஹதா என்ற உயர்ந்த நிலையை உங்களுக்கு அது பெற்றுத்தரும்.
இதைத்தான் முஷாஹதா என்று தரீக்கத்திலே தசவுஃபிலே சொல்லப்படுகிறது. ஆக இந்த தசவுஃப் என்பதும் இந்த தரீக்கத் என்பதும் அவசியம் என்பதிலே சந்தேகமில்லை. ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே அழுத்தம் திருத்தமாக 8 படைப்புகளை கொண்டு சத்தியம் செய்து, சூரியன் மீது சத்தியம் செய்து, சந்திரன் மீது சத்தியம் செய்து, பகலின் மீது சத்தியம் செய்து, இரவின் மீது சத்தியம் செய்து, நப்சின் மீது சத்தியம் செய்து, வஷ்ஷம்சி வதுஹாஹா வல் கமரி இதா தலாஹா வன்னஹாரி இதா ஜல்லாஹா வல்லைலி இதா யக்ஷாஹா வஸ்ஸமாஇ வமா பனாஹா வல் அர்லி வமா தஹாஹா வநஃப்ஸின் வமா சவ்வாஹா. வானம் பூமி உள்ளிட்ட 8 சிருஷ்டிகளை சத்தியம் செய்து கடைசியாக அழுத்தம் திருத்தமாக சொல்கிறான், கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா, யார் நஃப்ஸை தூய்மைப்படுத்தினாரோ அவர்தான் வெற்றி பெற்றார். வகத் காப மன் தஸ்ஸாஹா, யார் அதை அழுக்குப்படுத்தி விட்டாரோ அவர் தோற்று போய்விட்டார் என்று அல்லாஹ் தெளிவாக உறுதியாக சொல்கிறான் என்றால் அந்த நஃப்ஸை தூய்மைப்படுத்துவதற்கு பேருதான் தசவுஃப். அந்த நஃப்ஸை தூய்மைப்படுத்துவதற்கு பேருதான் ஆன்மீகம். அது அவசியமா இல்லையா? ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லை என்றால் நீ ஜெயிக்க மாட்டாய், தோற்று போவாய் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால் இந்த பேருண்மையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கே இந்த தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நாம் நம்பி இருக்கிற ஒரு செய்திதான் என்றாலும் மேலும் மேலும் அதை நாம் தெளிவாக உறுதியாக அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கு கொடுக்கப்பட்டிருப்பதாக நான் பார்க்கிறேன். சங்கைக்குரியவர்களே, இந்த ஆன்மீகம் ஏன் அவசியம் என்றால் குர்ஆன் ஷரீஃபிலே அதே போன்று ஹதீஸ் ஷரீஃபிலே ஒரு மூமின் எந்தெந்த நிலைகளில் அவன் இருக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்லுகிற பொழுது பல நிலைகளை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அந்த நிலைகளையும் அந்த பண்புகளையும் அந்த உயர்ந்த அந்த மகாமையும் நீங்களும் நானும் அடைய வேண்டும் என்றால் அதற்கு அதாவது தரீக்கத்து தஸவ்வுஃப் அவசியம். வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லா, ஈமான் கொண்டவர்கள் யார் என்றால் அல்லாஹ்வின் மீது கடுமையான காதல் கொண்டவர்கள், கடுமையான மஹப்பத் உள்ளவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த மஹப்பத்து எனக்கும் உங்களுக்கும் வர வேண்டும் என்றால் அதற்கு தஸவ்வுஃப் அவசியமாக இருக்கிறது, கட்டாய கடமையாகவும் இருக்கிறது. ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம், ஒரு சொல்லை பார்க்கிறோம், ஹலாபத்துல் ஈமான், ஈமானுக்கென்று ஒரு சுவை இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். யார் அந்த ஈமானுடைய சுவையை பெற்றுக்கொள்வார்கள் என்பதையும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நமக்கு ஹல்வாவுடைய சுவை நமக்கு தெரியும், பிரியாணியுடைய சுவை நமக்கு தெரியும். ஆனால் இங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமானுக்கு ஒரு சுவை இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அந்த சுவையை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு தரீக்கத்து அவசியம், அதற்கு தஸவ்வுஃப் அவசியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு துஆக்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதிலே ஒரு துஆ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக வ ஹுப்ப மன் யுஹிப்புக.
யா அல்லாஹ், உனது மஹப்பத்தை எனக்கு தருவாயாக, உன்னை நேசித்தவர்களின் நேசத்தையும் தருவாயாக என்று அந்த துஆவுடைய தொடரிலே இப்படியும் அந்த துஆ தொடர்கிறது. அல்லாஹும்ம ஜஅல் ஹுப்பி இலைக்க, யா அல்லாஹ், நான் உன்னை விரும்புவது, உன் மீது நான் கொண்ட அந்த மஹப்பத்தை நீ ஆக்க வேண்டும். அஹப்ப இலைய, எனக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஒன்றாக, மின் நப்சி, என் உயிரை விடவும் நான் உன்னை விரும்ப வேண்டும். அல்லாஹுவை உயிரை விட விரும்ப வேண்டும். அஹ்லி, என் குடும்பத்தாரையும் நான் விரும்ப, குடும்பத்தாரை விட மனைவி, மக்கள், தாய், தந்தை, பிள்ளைகள், சொந்த பந்தம் அனைத்து நபர்களை விட உன்னுடைய நேசம் எனக்கு அதிகமாக வேண்டும். அடுத்து சொல்லித் தருகிறார்கள், ஒமினல் மா இல் பாரிது, குளிர்ந்த நீரை விட. ஒரு மனிதனுக்கு தாகம் இருக்கிற பொழுது குளிர்ந்த நீரை எந்த அளவிற்கு அவன் விரும்புவான், அந்த விருப்பத்தை விட உன்னுடைய மஹப்பத் எனக்கு வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்கிறார்கள் என்றால், அந்த மஹப்பத் உங்களுக்கும் எனக்கும் கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அது தஸவ்வுஃபிலே ஈடுபாடு கொண்டால்தான் முடியும், சாத்தியமாகும். அதிலே சந்தேகமே இல்லை. ஈமானுக்கென்று ஒரு சுவை இருக்கிறது. அந்த சுவை தெரிந்தால் நிச்சயமாக இந்த உலகத்திலே எதுவும் உங்களுக்கு கஷ்டமாக தெரியாது, எதுவும் வேதனையாக தெரியாது, எதுவும் உங்களுக்கு துன்பமாக தெரியாது. ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெற்று உடலிலே பாரான் பாலைவனத்திலே சுடு மணலிலே கிடத்தப்பட்டு பாறாங்கல்லை தூக்கி அவர் உடம்பிலே சுமத்தி அழுத்தி அவர்கள் அஹது அஹது என்று சொல்லிக் கொண்டிருந்த பொழுது, லாத்தையும் உஸ்ஸாவையும் நீ சொல், அப்பொழுதுதான் உனக்கு விடுதலை கிடைக்கும் என்று வற்புறுத்திய பொழுது ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு மறுத்து விட்டார்கள். அஹது அஹது என்றுதான் சொன்னார்கள். எவ்வளவு வேதனை இருக்கும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். வெற்றுடலிலே சுடுமணலிலே, பாலைவனத்தினுடைய சுடுமணலிலே கடத்தப்பட்டு பாறையை தூக்கி உடம்பிலே வைத்து அழுத்தி அவர்கள் அவஸ்தைப்படுத்தப்படுகிறார்கள் என்றால் அது எவ்வளவு வேதனையாக இருக்கும். ஆனால் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், லாத்து உஸ்ஸா என்று சொன்னால் போதும். ஆனால் அப்படி சொல்வதனால ஈமான் ஒன்று போய்விடாது என்றாலும் கூட அஹது அஹது என்று சொன்னார்கள். வேதனையை தாங்கிக் கொண்டார்கள். ஏனென்றால் அந்த வேதனை அவர்களுக்கு வேதனையாக தெரியவில்லை. ஏன்? அவர்கள் ஈமானுடைய சுவையை பெற்றுக்கொண்டவர்கள். எனவேதான் கேட்டாங்க, ஏங்க அது வார்த்தை சும்மா வாயால சொன்னாதான் என்ன, ஏன் இவ்வளவு அவஸ்தையை நீங்க அனுபவிச்சீங்க என்று கேட்ட பொழுது ஹதரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா, இல்ல இல்ல, அஹது அஹது என்று சொல்லும் பொழுதுதான் எனக்கு ரொம்ப சுகமாக இருந்தது என்று சொன்னார்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்திலே தூக்கி வீசினார்கள். நெருப்பு அவர்களை சுட்டரிக்கவில்லை, அவர்களை கரிக்கவில்லை, அவர்களை சாம்பலாக்கி விடவில்லை. மாறாக அவர்கள் அந்த நெருப்பு பூஞ்சோலையாக அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கிணங்க மாறியது என்பது மாத்திரமல்ல இங்குள்ள செய்தி. அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, நெருப்பிலே இருந்த அந்த நாட்கள் எப்படி இருந்தது? வாழ்நாளில் என்னுடைய லைஃப்ல அப்படி ஒரு சுகமான ஒரு நிம்மதியாக எனக்கு வேற எந்த நாளும் இருந்ததில்லை. நெருப்பிலே போடப்பட்ட அந்த நாட்கள் தான் எனக்கு அந்த அளவிற்கு சுகமானதாக இருந்தது என்று சொன்னார்கள் என்றால், அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இருந்த அந்த ஹலாவத்துல் ஈமான், ஈமானுடைய அந்த சுவை எனக்கும் உங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த தசவுஃபினுடைய உயர்ந்த நிலையை நாம் பெற்றாக வேண்டும். மார்க்கத்தின் அடிப்படையில் இந்த தசவுஃபினுடைய அவசியம் என்ன என்பதை ஹஜ்ரத் இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், மன் தஃபக்கஹ வலம் யதஸவ்வஃப், ஒருவன் மார்க்கத்தை அறிந்து கொண்டான், ஃபிக்ஹ் ஞானத்தை கற்றுக்கொண்டான், ஆனால் வலம் யதஸவ்வஃப், அவனிடத்திலே தஸவ்வுஃபினுடைய ஞானம் இல்லை என்றால் அவன் ஃபகத் தஃபஸ்ஸக, பாவி என்று சொல்கிறார்கள் ஹஜ்ரத் இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி. நீங்கள் ஷரியத்தை மட்டும் பின்பற்றினால், தஸவ்வுஃபினுடைய வாடையை நுகரவில்லை என்றால், ஃபிக்ஹை எப்படி பார்க்க வேண்டும் என்றால் தஸவ்வுஃபுடைய பார்வையில் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கவில்லை என்றால் நீங்கள் ஃபாசிக், நீங்கள் பாவி என்கிறார்கள் மதுஹபை நமக்கு தந்த ஹஜ்ரத் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா அவர்கள் ஃபிக்ஹை நமக்கு அறிமுகம் செய்கிற பொழுது, ஃபிக்ஹ் என்னால் என்ன என்று டெஃபினிஷன் சொல்கிற பொழுது அவங்க சொன்ன விளக்கம் என்னவென்றால், மாரிஃபத்து நப்சி மாலஹா ஒமா அலைஹா. தசவுஃபுக்கும் தரீக்கத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் எதை விளக்கமாக இப்பொழுது பெருமக்கள் சொல்லித் தருகிறார்களோ, நப்சை, அதன் நப்சுக்கு சாதகமானது எது, பாதகமானது எது என்று நப்சை பற்றிய அறிவுதான் ஃபிக்ஹ் என்று சொல்லித் தருகிறார்கள் என்றால், ஷரியத் என்பது அது ஃபிக்ஹை அடிப்படையாக கொண்டது என்றால், அந்த ஃபிக்ஹ் என்பது நப்சை அறிவதிலே இருக்கிறது என்று உன்னதமான கருத்தை சொல்லித் தந்தவர்கள் ஹதரத் இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. என்றால் நப்சை அறிவது, தன்னை அறிய வேண்டும், தன்னை அறிந்தால்தான் ரப்பை அறிய முடியும் என்ற அந்த பாடத்தை ஹதரத் இமாமுல் ஆலம் ரொம்ப தெளிவாக இலகுவாக நமக்கு சொல்லி தந்தார்களே. அப்ப அந்த தரீக்கத், அந்த தசவுப் நிச்சயமாக அவசியம். அதே இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு நாள் பள்ளிவாசலுக்கு செல்கிறார்கள். இஷாவுடைய நேரம். அங்கே பிலால் அந்த நேரத்தில் அந்த இடத்திலே தொலை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தொழுகை நடத்தி கொண்டிருக்கிற பொழுது அவர்கள் அன்றைய தினம் இஷாவிலே இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா என்ற சூறாவை அவர்கள் ஓதி அந்த இஷாவுடைய தொழுகையை நிறைவேற்றுகிறார்கள்.
தொழுகையை நிறைவேற்றி முடித்த பிறகு எல்லோரும் சுன்னத் தொழுது விட்டு வித்திரு தொழுது விட்டு பள்ளிவாசலை விட்டும் சென்று விட்டார்கள். ஆனால் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த சூரத்து இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹாவுடைய கடைசி வரிகள், ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா, இந்த உலகத்திலே அணுவளவு நன்மையை எவன் செய்தாரோ அவர் அதை பார்ப்பார். வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா, அணுவளவு தீமையை செய்தால் அதையும் அவர் பார்ப்பார். இந்த உலகத்திலே நன்மை தீமை, நாம் செய்யக்கூடிய நன்மை தீமை, அதனுடைய விளைவுகள், நல்ல விளைவுகள் தீய விளைவுகள், அதை நாம் இந்த பார்ப்போம், கண்டிப்பாக பார்ப்போம் என்ற அந்த கருத்தை அழுத்தமாக அல்லாஹ் சொல்லி முடிக்கிறான். இந்த வசனத்தை திரும்ப திரும்ப ஓதுகிறார்கள், திரும்ப திரும்ப ஓதுகிறார்கள். இமாமுல் அஸம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எப்படி ஓதுகிறார்கள்? யாமன் யஜ்ஸி மை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா, நன்மை அணுவளவு செய்தாலும் அதை அவன் பார்ப்பான் என்று சொல்லக்கூடியவனே, அதற்கு கூலி கொடுப்பவனே. யாமை யஜ்ஸி மை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா, அணுவளவு தீமையை செய்தாலும் அதற்குண்டான கூலியையும் கொடுப்பேன் என்று சொல்கிறவனே என்று அல்லாஹுவை அவர்கள் திரும்ப திரும்ப அந்த வசனத்தை ஓதி ஓதி அழைக்கின்றார்கள். அதை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியே சிந்தித்துக் கொண்டிருக்கிற இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா பள்ளிவாசலை மூடணும். பிலாலுக்கு அதானே வேலை. எல்லாரும் போன பிறகு பள்ளிவாசலை மூடணும். விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது, விளக்கை அணைக்கணும். ஆனா இவர் அதை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் என்று நினைத்த அந்த பிலால், நல்ல பிலால் என்று நினைக்கிறேன், அவர் இவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு விளக்குல என்ன கம்மியா தான் இருக்குது, இருந்தாலும் அணைச்சிட்டு பள்ளிவாசலை மூடணும் அப்படியே விட்டுட்டு போயிட்டார். அவர் வீட்டுக்கு போயிட்டார். ஆனா இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அதே ஆயத்தை ஒமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா ஒமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா என்ற ஆயத்தை திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டு, அணுவளவும் நன்மை செய்தால் அதற்கும் கூலி கொடுப்பேன் என்று சொன்னாயே, அணுவளவு தீமை செய்தால் அதையும் நீ பார்ப்பாய் என்று சொன்னாயே, எப்படி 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 என்று அல்லாஹ்விடத்திலே வினவி வினவி அவர்கள் வேண்டி வேண்டி அந்த தியானத்திலே இருக்கிறார்கள். ஒரே வசனத்தினுடைய தியானத்திலே இருக்கிறார்கள். அவர்கள் அப்படி தியானத்திலே இருக்கிற பொழுது காலையில மோதினார் வர்றார், பிலால் வர்றார். பிலால் வந்து கிட்ட வந்து நிற்கிறார். இவங்க நினைச்சுக்கிட்டாங்க இஷா தொழுதுட்டு இன்னும் பள்ளிவாசல மூடலை போல தெரியுது, பிலால் வந்து விளக்க அணைக்க வந்திருக்கிறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, என்னங்க விளக்க அணைக்கணுமா, கதவை மூடணுமா அப்படின்னு பிலாலை பார்த்து கேட்கறாங்க இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி.
அவரு சொல்றாரு, ஏங்க சுபு நேரமாச்சுங்க, ஃபஜ்ரு பாங்க சொல்ல வந்திருக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். அப்படியா, ஃபஜ்ர் ஆயிடுச்சா என்று கேட்டார்களாம். ஒரே ஆயத்தை திரும்ப திரும்ப அவர்கள் ஓதிக்கொண்டே ரசித்துக் கொண்டே அந்த ரசனையிலே அவர்கள் அந்த இரவு பொழுதை கழித்தார்கள் என்றால் அவர்களுக்கு அந்த ஹலாவத்துல் ஈமான், ஈமானுடைய சுவை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். யாருக்கு அந்த ஈமானுடைய சுவை வரும்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று காரியம், சலாசுன் மன் குன்ன ஃபீஹி, அந்த மூன்று விஷயம் யாரிடத்திலே இருக்கிறதோ, எஜித ஹலாவ வஜத ஃபகத வஜத ஹலாவத்தல் ஈமான், ஈமானுடைய சுவையை அவன் பெற்றுக்கொண்டான் என்று சொன்னார்கள். ஒன்று, ஐயக்கூன் அல்லாஹு வ ரசூலுஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹுமா, அல்லாஹ்வும் ரசூலும் உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட அவனுக்கு மிகவும் பிரியத்திற்குரியதாக ஆகிவிட வேண்டும். இரண்டாவது, வ யுஹிப்பஹு இல்லா லில்லா, அவன் யாரை விரும்பினாலும் எதை விரும்பினாலும் தனக்காக, தன் நப்சுக்காக, சுய நலத்துக்காக விரும்பாமல் அல்லாஹ்வுக்காக விரும்ப வேண்டும். விரும்பினாலும் அல்லாஹ்வுக்காக விரும்ப வேண்டும், வெறுத்தாலும் அல்லாஹ்வுக்காக வெறுக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தான் மிக மிக நேசத்துக்குரியவன் என்று வந்துவிட்டால் அதற்கு பிறகு அவன் யாரை விரும்பினாலும் அந்த அல்லாஹ்வுக்காகத்தான் விரும்புவான். ஒரு மனிதனுடைய காதல் அப்படிப்பட்ட நிலையில இருக்கக்கூடியது. லைலா மஜ்னூனை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. மஜ்னூன் அவனுக்கு உண்மையிலே அவனுக்கு பேரு மஜ்னூன் அல்ல, கைஸ் அவனுக்கு பேரு. ஆனா அவன் இளவரசன். அப்படி இளவரசனா இருந்தவன் மயிலாள் மீது கொண்ட காதலால பைத்தியக்காரனாக அலைந்தான். எந்த அளவுக்கு பைத்தியக்காரனாக அலைந்தான்? அவனிடத்துல கேட்டாங்களாம், ஹஜரத் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவனோட காலத்துல வாழ்ந்தவன் தான் அவன். அவன் ஒரு வகையில தாபி இந்த கணக்குல பார்த்தா. அப்ப அவன்கிட்ட போய் கேட்டாங்கன்னா, ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சமாதானத்திற்காக, முஸ்லிம்களை ஒற்றுமைப்படுத்துவதற்காக, முஸ்லிம்களுக்கு மத்தியில பிரச்சனை வேண்டாம் என்பதற்காக ஆட்சியை ஹஜரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுக்கு விட்டு கொடுத்துட்டாங்க. விட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்ப இவன்ட்ட வந்து கேட்டாங்க, ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆட்சியை முஆவியாவிட்ட கொடுத்தாங்களே, அதை பத்தி உன்னுடைய அபிப்பிராயம் என்னன்னு கேட்டப்ப அவன் சொன்னானா, தப்பு செய்துட்டாரு அவரு, என்ன இப்ப என்ன பண்ணிருக்கணும், அந்த ஆட்சியை என்னுடைய லைலாவிடம் கொடுத்திருக்க வேண்டும் என்று சொன்னானா. இதுதான் பிரியம், இதுதான் காதல். இந்த காதல் வந்துவிட்டால், இந்த நேசம் வந்துவிட்டால் அவன் எதை செய்தாலும் காதலிக்காகத்தான் செய்வான். எதை செய்தாலும் அவனுடைய பார்வையில் காதலியை தவிர வேறு எதுவும் இருக்காது. கொடுத்தாலும் கொடுக்கவில்லை என்றாலும். ஒரு சமயம் லைலா அவனுக்கு ஊருக்கு மக்களுக்கு பரிசளிக்கிறாங்க, ஏதோ ஒரு வகையான இனிப்பு பண்டம் கொடுக்கிறாங்க என்று கேள்விப்பட்டு பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு வரிசையிலே கீவிலே நின்று அவனும் வந்து கொண்டிருந்தான். எல்லோருக்கும் கொடுத்த அந்த லைலா, எல்லோருக்கும் அந்த இனிப்பையும் அந்த பண்டத்தையும் கொடுத்த அந்த லைலா, மஜ்னூன் வந்து முன்னாடி வந்து பாத்திரத்தை வைத்து கையேந்திய பொழுது அவனை பார்த்து விட்டு உள்ளே சென்று விட்டாள். கொடுக்காமல் உள்ளே சென்று விட்டாள். இவன் உடனே நடனம் ஆட ஆரம்பித்து விட்டான்.
எல்லாரும் கேட்டாங்க, பைத்தியக்காரனா உனக்கு கொடுக்கவே இல்லையே, கொடுக்காம உன்னை புறக்கணிச்சிட்டு போறா, இப்ப எதுக்கு நடனம் ஆடுற என்று கேட்ட பொழுது அவன் சொன்னானாம், எல்லோரையுமான எனக்கும் அவள் கொடுத்திருந்தாள் என்னை தனியாக கவனிக்கலேன்னு அர்த்தம். 10ஓடு 11ஆக என்னையும் அவள் ஆக்கி பார்த்திருக்கிறான்னு அர்த்தம். ஆனா இப்ப என்ன பார்த்துட்டா, என்ன அவ கவனிச்சுட்டா, அது போதும். கொடுத்தாலும் சரி கொடுக்கவில்லை என்றாலும் என்ன அவ கவனிச்சிட்டால்ல, மனசிலே அவளுக்கு, அவளுடைய மனசிலே எனக்கு ஒரு இடம் இருக்கிறது, எனவே அது போதும் என்றானாம். அதுதான் காதல். அந்த காதல் அல்லாஹ் கொடுத்தாலும் அல்லாஹ், கொடுக்கவில்லை என்றாலும் அல்லாஹ். கொடுத்தால் நேசிக்கிற நிலை இருக்கக்கூடாது. கொடுக்கவில்லை என்றாலும் உங்களுக்கு கொடுக்கலைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் உங்களை ரொம்ப விசேஷமா கவனிக்கிறான்னு அர்த்தம் என்பதை மஜ்னூன் சொல்கிறான். அவன் சொல்கிற பாடம் அது தரீக்கத்தை நமக்கு கற்றுத்தருகிறது. தசவுஃப் அந்த பாடத்தை நமக்கு கற்றுத்தருகிறது. சங்கைக்குரியவர்களே, இப்படிப்பட்ட மஹப்பத்தை பெற்றுக்கொள்வதற்குத்தான் தசவுஃப் வழி செய்கிறது. இப்படிப்பட்ட அல்லாஹ் ரசூலின் மீதுள்ள காதல் இப்படி இருந்தால் மூன்றாவது விஷயம், வஐ யக்ரஹ ஐ யஊத ஃபில் குஃப்ரி, குஃப்ரிலே அவன் திரும்புவதை வெறுக்க வேண்டும். கமா யக்ரஹு ஐ யுக்தஃப ஃபின்னார், அதாவது நெருப்பிலே தூக்கி போடுவதை எப்படி அவன் வெறுப்பானோ அதே போல ஈமானுக்கு விரோதமான குஃப்ரியத்திலே அவன் திரும்புவதை வெறுக்க வேண்டும். இந்த மூன்று நிலைகளும் வந்துவிட்டால், இந்த மூன்று தன்மைகளும் யாரிடத்தில் வருகிறதோ அவர்கள் நிச்சயமாக ஈமானுடைய சுவையை பெற்றுக் கொண்டார்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி ஈமானுடைய சுவை தெரிஞ்சா அல்லாஹ் நமக்கு செய்யக்கூடிய எந்த கஷ்டமும் கஷ்டமாக தெரியாது. அல்லாஹ் நமக்கு தருகிற எந்த முசீபத்தும் முசீபத்தாக தெரியாது. எல்லாவற்றையுமே அன்போடு ஏற்றுக்கொள்வோம், அதை நாம் ரசிப்போம் இல்லையா? இதனால தான் ஹதரத் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு இஷாவுல இருந்து ஃபஜ்ர் வரைக்கும் குர்ஆனுடைய ஆயத்தையே ரசித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த ரசனையிலே அந்த தியானத்திலே மூழ்கி இருந்தார்கள். நேரம் போனது தெரியவில்லை. ஆனால் அவர்கள் கேட்கிறார்கள், ஃபஜ்ருடைய பாங்கு சொல்ல நான் வந்திருக்கிறேன் என்று சொன்ன பொழுது பிலால், அப்பொழுது அவர்கள் சொன்னார்களாம், சரி சரி இதை யார்ட்டையும் சொல்லிடாதீங்கன்னு சொல்லிட்டு போனாங்களாம். சங்கைக்குரியவர்களே, இப்படி உங்களுக்கும் எனக்கும் தொழுகை என்பது எப்படி இருக்கும், இருக்க வேண்டும். இன்னஹா லகபீரத்துன், அல்லாஹ் சொல்கிறான், தொழுகை என்பது ரொம்ப பாரமானதாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்றான். நமக்கெல்லாம் அப்படித்தான் இருக்குது. என்ன கஷ்டமா இருக்குது தொழுகிறதுங்கிறது, கல்லுல நாறு உதிக்கிற மாதிரி இருக்குது. மற்ற என்ன வேணாலும் செய்வோம், தொழுகைங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதுலயும் ரொம்ப வேலை அசதியா போச்சுன்னு வச்சுக்கோங்க, கல்யாண வீடு விசேஷம் அப்படின்னா அன்னைக்கு தொழுகைக்கு லீவு போட்டுருவோம், முடியல, களைப்பா இருக்குது, சோர்வா இருக்குது. ஆனா வாசல அதாவது அஷியம் ரலியல்லாஹு அன்ஹு தாபி, மிகச்சிறந்த தாபி, பகலெல்லாம் போர் செய்வார்கள், இரவெல்லாம் நின்று வணங்குவார்கள். போர் செய்வதுங்கிறது சாதாரணமான வேலை அல்ல. வாளெடுத்து வேலெடுத்து வெண்சமர் போர் புரிவது என்பது வெட்டு காயங்களை உடம்பிலே தாங்கிக் கொண்டு ரத்தத்தையும் காயத்தையும் தாங்கிக் கொண்டு போர் செய்து, எல்லாரும் படுக்கணும்னு சொன்னா படுத்துருவாங்களாம். எல்லாரும் படுக்கும் பொழுது படுத்துருவாங்க. ஆனா எல்லாரும் படுத்த பிறகு மெதுவா நைசா எஞ்சி காட்டுக்குள்ள போய் இரவு முழுவதும் வணங்குவார்கள் என்றால் அந்த தொழுகையிலே அவர்கள் எப்படி இருந்தார்கள்? அல்லாஹ் சொல்லுவான், இன்னஹால கபீரத்துன் இல்லா அலல் ஹாஷிஈன். கண் அதாவது பயபக்தி உடையவர்களுக்கே தவிர அந்த தொழுகை பாரமாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அந்த தொழுகையிலே கண் குளிர்ச்சி ஏற்பட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, எனக்கு என் மனைவியை ரொம்ப பிடிக்கும், நறுமணமும் ரொம்ப பிடிக்கும், எனக்கு பிடிக்காது, அப்படி ஒரு பிரியத்தை அல்லாஹ் எனக்கு போட்டான். ஹுப்பிப இலைய, அல்லாஹ் எனக்கு அந்த மஹப்பத்தை எனக்கு போட்டான். மின் துன்யாக்கும், உங்களுடைய துன்யாங்கிறாங்க, உங்களுடைய துன்யாவில மனைவியின் மீது உள்ள மஹப்பத் எனக்கு போடப்பட்டது, அத்தரின் மீது உள்ள மஹப்பத் போடப்பட்டது. மூன்றாவதா சொல்றாங்க, ஓ ஜுஇலத்து குர்ரத்து ஐனி ஃபிஸ் ஸலா, தொழுகையை கண் குளிர்ச்சியாக எனக்கு ஆக்கப்பட்டது என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே தொழுகை கண் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும், சந்தோஷத்தை தர வேண்டும், இனிமையை தர வேண்டும். அது நேரம் போறதே நமக்கு தெரியாத அளவுக்கு இருக்க வேண்டும். நம்மளாம் எப்படி தராவி தொழுகிறோம்? அல்லாஹ் அக்பர் அவர் தக்பீர் கட்டு ஓத ஆரம்பிக்கும் பொழுது நம்ம பள்ளிவாசலை எப்படி தொழுகிறோம்? உட்காந்துக்குவோம், பேசிக்கிட்டே இருப்பான். அவர் ஆயத்தை எப்போ முடிக்கிறாருன்னு பார்த்து அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டி ருக்குவுக்கு போகக்கூடிய நிலையில நாம இருக்கிறோம் இல்லையா? நமக்கு தொழுகையினால ரொம்ப பாரமாக இருக்கிறது. அந்த பாரம் குறைய வேண்டும் என்றால், அது சுவையாக இருக்க வேண்டும் என்றால், சுகமான அனுபவமாக இருக்க வேண்டும் என்றால், அதற்கு தசவுஃபுடைய தர்பியத் அவசியம், தரீக்கத்தினுடைய பயிற்சியும் பக்குவமும் அவசியம். முரப்பியான ஷேகனுடைய சொஹபத்திலே இருந்து அந்த பாடத்தை, அந்த பக்குவத்தை பெற்றுக்கொள்வது அவசியம். அத்தகைய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. பிஹக்கு சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.